நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! தண்ணருளை பொழிகின்ற தாயே! தரணியினை காத்திடவே வாயே! தண்ணருளை பொழிகின்ற தாயே! நீ தரணியினை காத்திடவே வாயே! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! தண்ணருளை பொழிகின்ற தாயே! நீ தரணியினை காத்திடவே வாயே! கங்கெனவே இருகண்கள் கயவர்களை கலக்கிவிடும்! தொங்குகின்ற தீநாவோ தீயவரை துரத்திவிடும்! 18 கரங்களுடன் தாயே! பிள்ளைகளை அரவணைக்க வாயே! 18 கரங்களுடன் தாயே! பிள்ளைகளை அரவணைக்க வாயே! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! தண்ணருளை பொழிகின்ற தாயே! தரணியினை காத்திடவே வாயே! கோரைப்பல் உடன் வந்து கொடுவினைகள் களைந்து விடும்! கோரைப்பல் உடன் வந்து கொடுவினைகள் களைந்து விடும்! விரிந்திருக்கும் கருங்கூந்தல் வல்வினையை விரட்டி விடும்! விரிந்திருக்கும் கருங்கூந்தல் வல்வினையை விரட்டி விடும்! பயங்கரியாய் உருக்கொண்ட தாயே! நீ வாழ்கை உள்ளத்தில் வாயே! பயங்கரியாய் உருக்கொண்ட தாயே! நீ வாழ்கை உள்ளத்தில் வாயே! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! தண்ணருளை பொழிகின்ற தாயே! நீ தரணியினை காத்திடவே வாயே! தத்தகிட என்று ஆடி தானவரை அழித்திடுவாய்! தத்தகிட என்று ஆடி தானவரை அழித்திடுவாய்! தீம் தகிட என்று ஆடி தீமைகளை பொசுக்கிடுவாய்! தீம் தகிட என்று ஆடி தீமைகளை பொசுக்கிடுவாய்! திக்கெட்டும் சுழன்றாடும் தாயே! நீ தூவெள்ளை உள்ளத்தில் வாயே! திக்கெட்டும் சுழன்றாடும் தாயே! நீ தூவெள்ளை உள்ளத்தில் வாயே! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! நீலநிறக் காளியம்மா சூலங்கொண்டு வாடியம்மா! தண்ணருளை பொழிகின்ற தாயே! நீ தரணியினை காத்திடவே வாயே! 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 வாயே!